எடப்பாடி பொதுக்குழு நடத்தியிருக்காரு. அந்த பொதுக்குழுவில் வந்து ஒரு விஷயம் உறுதியாகமாயிருக்கு. என்னண்டாக்கா, எடப்பாடி தலைமை ஏற்ற பிறகு அதிமுகலேருந்து நீக்கின யாரையும் இனி ஏடிஎம்கேல சேர்க்க மாட்டோங்கிறது உறுதிமொழி எடுத்திருக்காங்க. அது மட்டும் உறுதியாக தெரியுது. அதனால் அதுலேருந்து நீக்கப்பட்டவங்க யாரும் இனி ஒருங்கிணைக்கணும் ஒருங்கிணைப்பாங்க இதெல்லாம் எந்த ஒரு நினப்பும் தேவையே இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அடுத்தது என்னவோ அதை முடிவெடுத்துட்டு போகிறது தான் அவங்களுக்கு சிறப்பு. இவர் ஒரேடியாக சொல்லிட்டார், எடப்பாடி தலைமை தான் இங்கே யாரையும் சேர்க்கறதுக்கு வேலை இல்லை, கூட்டணி கூட நாங்கள் முடிவு பண்ணுற கட்சியை தான் சேர்ப்போங்கிற மாதிரி பொதுக்குழுவில் பேசியிருக்காங்க. அப்போ எடப்பாடி என்ன நினைக்கிறாரோ அதுதான்ங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதனால் அதுலேருந்து நீக்கப்பட்டவங்க யாரும் ஓபிஎஸ்ஸோ சசிகலாவோ டிடிவியோ இல்லை வேறு யாருமோ அந்த கட்சியை ஒருங்கிணைக்க முடியுங்கிற நம்பிக்கையை விட்டுடுங்க. ரெண்டாவது, சி வி சண்முகம் பேசும்போது சொல்கிறாரு, எடப்பாடி நாலரை வருஷம் ஆட்சி சிறப்பு மிக்க ஆட்சியாக செயல்பட்டார் என்று சொல்கிறாரு. அது என்ன சிறப்புன்னு எதுவுமே பட்டியல் போடலை. அப்படி சிறப்பாக ஆட்சி செஞ்ச ஏன் அவரை வந்து மக்கள் திருப்பி தேர்ந்தெடுக்கலை? ஏன் ஓரம் கட்டினாங்க, ஆட்சியிலேருந்து விலக்குனாங்க? டிஎம்கே ஆட்சி ஏன் வந்தது? அதை சிந்திக்கணுமா வேணாமா? அப்போது எடப்பாடி சிறப்பான ஆட்சியை நாலரை வருஷம் கொடுத்துருந்தாக்கா மக்கள் திருப்பி அவருக்கு தானே ஓட்டு போட்டிருப்பாங்க. எப்படி ஜெயலலிதா முதல்ல ஆட்சி அமைச்சு திருப்பி அடுத்த எலெக்ஷன்லேயும் திருப்பி ஜெயலலிதாவும் வந்தாங்களோ, அதே மாதிரி எடப்பாடி அவர்கள் வந்து சிறப்பான முறையில் ஆட்சி செஞ்சுருந்தாக்கா திருப்பி எடப்பாடியே வந்திருக்கலாமே. எடப்பாடி வரத்துக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. சரி, அப்போ தான் வரல. அடுத்தடுத்த எலெக்ஷன் இடைத்தேர்தல் எத்தனையோ எலெக்ஷன் வந்துச்சு. எந்த எலெக்ஷன்லேயுமே எடப்பாடி ஜெயிச்சாருன்ட்டு எந்த ஒரு சரித்திரமும் இல்லையா. இதில் சொல்லிக்கிறாங்க எடப்பாடி சிறப்பான ஆட்சி அமைச்சார். இது எந்த அளவுக்கு மடத்தனமான ஒரு பேச்சுன்னு தெரியல. அப்புறம் அதை தொடர்ந்து பார்த்தாக்கா ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட்டணி, நாங்கள் தான் தலைமை முதலமைச்சர் வேட்பாளர்ன்ட்டு இவர் சொல்கிறாரு. அவர் என்ன பிஜேபி என்ன முடிவு எடுக்குதோ பிஜேபிக்கு கட்டுப்பட மாட்டோம், நாங்கள் பிஜேபி அடிமைன்னு எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, நாங்கள் அதுக்கெல்லாம் வந்து ஆள் கிடையாது, நாங்கள் எத்தனையோ தடவை இதை சொல்லியாச்சு இந்த எடப்பாடி சொல்கிறாரு. ஆனால் அப்படி சொல்லக்கூடியவர் ஏன் பிஜேபி கூப்பிட்டோன்னே அமித்ஷா கூப்பிட்டோன்னே ஓடுறாரு? அது கேள்வி வருமா வராதா? நம்ம வந்து பிஜேபிக்கு அடிமை இல்லை, பிஜேபிக்கு சொல்கிறத கேட்டு நடக்கக்கூடிய ஆள் இல்லைண்டா, அப்புறம் ஏன் பிஜேபி கூப்பிட்டோன்னே ஓடுறாரு? மக்கள் தே முட்டாள்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல.
அதே மாதிரி மக்களை மீட்டெடுப்போம், திமுக அரசில் வந்து பாதுகாப்போம் என்று சொல்கிறாரு. அதே மாதிரி வரக்கூடிய தேர்தலில் இரநூத்தி பத்து தொகுதியிலையும் வெற்றி பெறுவோம்னு சொல்கிறாரு. ஆனால் இரநூத்தி பத்து தொகுதியில் அவர் ஆள் நிறுத்துறதுக்கு ஆள் இருக்கா என்னன்னு தெரியலையே. இருந்த எல்லா அமைச்சர்களும் முன் முன்னாள் நிர்வாகிகளெல்லாம் நீக்கிட்டார். அப்புறம் எலெக்ஷனில் நிறுத்துறதுக்கு எங்கேருந்து ஆள் இருக்குன்னு தெரில. இரநூத்தி பத்து தொகுதியில் வெல்வண்டு வேற சொல்கிறாரு. நிறுத்துறதுக்கே ஆள் இல்லை, இதில் வெல்வண்டு வேற சொல்கிறாரு. முதல்ல முதல்ல நிறுத்துறதுக்கு ஆள் இருந்தாலும் வெல்றதுக்கு உள்ள வழியை பார்க்கலாம். இன்னும் நூறு நாளுங்கிறாங்க. அது என்ன கணக்கில் சொல்கிறாருன்னு தெரியல. ஆனால் அண்ணன் புகழேந்தி அண்ணன் ஒரு லிஸ்ட்டு போட்டார் பாருங்கள். அறுபத்தி மூணு பேர் முன்னாள் நிர்வாகி, அமைச்சர் இப்படி நீக்கினவங்க, எடப்பாடி தலைமையேற்று நீ நீக்கினவங்க அறுபத்தி மூணு பேர் லிஸ்ட்டு போட்டிருக்காரு. இப்போ அறுபத்தி மூணு பேருக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவாவது அவங்களுக்கு கொண்டு உள்ள தொண்டர்கள் இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்களா? அந்த ஓட்டெலாம் போனால் பரவாயில்லைங்கிறாரு. இதில் வந்து சி வி சண்முகம் சொல்கிறாரு, மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தான் நாங்கள் தோற்றோங்கிறாங்க. அந்த மூணு லட்சம் வாக்கும் வந்து உங்களுக்கு வந்திருந்தால் தானே ஜெயிக்க முடியும். இப்போ மூணு லட்சங்கிறது ஆறு லட்சமாக ஆணுச்சுன்னா என்ன ஆகும்? அப்போது உங்களுடைய வாக்கு வங்கி குறையத்தான் செய்யுமே தவிர கூடாது. இப்போ இருந்த செங்கோட்டையன் அவர்களும் வந்து தவெகவுக்கு போயிட்டார். இதே மாதிரி அங்கே செங்கோட்டையன் ஆதரவாளர்லாம் இப்போ தவெகவுக்கு போனாக்கா உங்களுக்குள்ள ஓட்டு வங்கி குறையத்தானே செய்யும், கூடாது. இதையெல்லாம் அவங்க கணக்கு பண்ணவும் மாட்டேங்கிறாங்க. கணக்கு பண்ணாமல் ஏதோ ஒரு குத்து மதிப்பாக சொல்லணுங்கிறதுக்காண்டி நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருவோம் ஆட்சியை பிடிச்சிருவோங்கிறாங்க. அண்ணன் புகழேந்தி அண்ணன் அழகாக சொன்னார், அவருக்கு வந்து ஆட்சியை பிடிக்கணும், டிஎம்கே ஆட்சியை எதிர்க்கணுங்கிறதெல்லாம் அவருக்கு இது எண்ணம் கிடையாது எடப்பாடியாருக்கு. அவருடைய குறிக்கோள் எப்படின்னாக்கா, எப்படியா இருந்தாலும் நம்ம தோற்றுருவோம், அதனால் நம்ம கட்சியாச்சும் நம்மள்கிட்ட இருக்கட்டும், இப்போ அந்த போஸ்ட்டு தலைவருங்கிற போஸ்ட்டாச்சும் நம்மள்கிட்ட இருக்கட்டும் தான் கரெக்டாக சொல்கிறாரு. அதே மாதிரி டிவிக்கே வந்து எந்த ஒரு இதுவுமே விமர்சிக்கலை. டிவிகேயில் வந்து எம்ஜிஆர் படத்தை வச்சுருக்காங்க, ஜெயலலிதா படத்தை வச்சுருக்காங்க. அதை வந்து எதுவுமே இவர் விமர்சிக்கலையே. இப்போ விஜயகாந்தை பற்றி ஏற்கனவே டிவிக்கெல்லாம் விஜய் சொன்னார், எங்கள் அண்ணனை பார்த்து தான் வந்தேன் அப்படி இப்படின்ட்டு. அதுக்கு பிரேமலதா அவங்க வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் விஜயகாந்த் ஃபோட்டோவை பயன்படுத்துகிறதா இருந்தால் எங்கள்கிட்ட கேட்கணும், எங்கள் உரிமை இல்லாமல் யாரும் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னாங்க. நீங்கள் ஏடிஎம்கே அம்மா அம்மா எம்ஜிஆர்னு சொல்கிற நீங்கள் உங்கள் கட்சியுடைய நிறுவன தலைவரையும் அம்மாவையும் வந்து இன்னொருத்தர் பயன்படுத்துகிறாரு அவரோட கட்சிக்கு. அதை உங்களால் கேட்க முடியல, அது பதில் சொல்ல முடியலங்கும் போது நீங்கள் என்ன ஏடிஎம்கே கட்சியை வச்சு நடத்துகிறீங்கன்னு நமக்கு ஒன்றும் புரியல. வருங்காலத்தில் பார்த்தா நீங்கள் ஏடிஎம்கேயா இல்லை விஜய் ஏடிஎம்கேங்கிற ஒரு சூழ்நிலை சூழல் போயிடும். இதையெல்லாம் கருத்தில் கொள்ளணும்.